ஆண்டிப்பட்டியில் வரத்து குறைவால் பச்சை மிளகாய் விலை உயர்ந்துள்ளது. இதனால் கிலோ 50 முதல் 60 ரூபாய்க்கு ஏலம் போன பச்சை மிளகாய் 110 ரூபாய் வரை விலை போவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர்.
ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான அணைக்கரைப்பட்டி, மூணான்பட்டி உட்பட பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் அதிக அளவில் பச்சை மிளகாய் சாகுபடி செய்துள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் மே மாதம் வரை பெரும்பாலான நாட்கள் வெயில் சுட்டெரித்த நிலையில் அடுத்த 2 வாரங்கள் பரவலாக மழை பெய்தது. இதனால் பச்சை மிளகாய் உற்பத்தி பாதிக்கப்பட்டு வரத்து குறைந்துள்ளது. இதனால் ஏக்கருக்கு 40 மூட்டைகள் வரை கிடைத்த இடத்தில் 15 மூட்டைகள் மட்டுமே பச்சை மிளகாய் கிடைப்பதால் கிலோ 110 ரூபாய் வரை ஏலம் போவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
20 நாளைக்கு முன்னாடி வெயில் கொஞ்சம் கம்மியாகவே விலையும் குறைஞ்சிருச்சு. வெயில் செடி வாய்க்கல, செடி மழை பெஞ்சதுன்னா எது வந்தாலும் செடி வாய்க்கல, செடி சாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு ஏக்கர் 40 மூடை 30 மூடை பிடுங்குற இடத்துல இப்போ 10 மூடை 5 மூடை தான் பிடிங்கிட்டு இருக்கேன். அதனால் விலைவாசி இப்போ அதிகமாக ரேட்டு அதிகமாக 100 ரூபா 110 ரூபா வரைக்கும் ரேட்டு போயிட்டு இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.